அண்ணே நீ மாடை கொண்டு வாண்ணே முன்னாடி.
போட்டியாச்சுன்னா வந்து சீட்டை வாங்குங்க, லாஸ்ட்ல இருந்து வாங்க.
போட்டு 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 போட்டோம்.
முதலாவதாக இருக்கலை கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் கம்பன் பேரி கூத்தையா கங்காணி நினைவாக தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன் கார்போர்டு லேசம் வடிவேலு கவனம் பையா வரணும், பெரிய ரோடு போய் ஓட்டிக்கிறலாம், கவனமா வாங்க. நான்காவதாக வீரராகவபுரம் காளியம்மன் அமிர்தன் அமர்சிங் அவர்களுடைய மாள். தற்பொழுது ஐந்தாவது அங்காளம் கார்போட்டும் கே ஆர் மீன்மண்ணை சேகர் மணமேல்குடி அருண் பிரதர்ஸ் அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் இளையராஜா.
பைய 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 பைய
இரண்டாவதாக இருக்கல கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் கங்காணி நினைவாக சுதீதி சந்தோஷ் பிரியன் கார் போட்டு செக்கண்ண. நான்காவதாக வீரராகபுரம், ஐந்தாவதாக கழனிவாசல், ஆறாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மொத்தம் பதிமூணு வண்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு அண்ணே, யார் போயிடாங்க தம்பிகளை நின்னுக்கங்களா. மொத்தம் ரெண்டு சுற்று பந்தயம். அவர் பேரே புல்லட்டு குமார், அப்புறம் எப்படி இருப்பார்? அப்படித்தான் இருப்பார். முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் மீன்மண்ணை K R Sekar Manamelkudi Arun brothers அவர்களுடைய மாள். இரண்டாவதாக இருக்கல கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் ஐயா சமுசா கம்பன் சேரி கூத்தையா கங்காணி நினைவாக சுதாகர். தற்பொழுது மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரிய. கவனா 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 வாடா. நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஐந்தாவதாக வீரராகவபுரம் காளி அம்மன்.
முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம். ஏக்கண்ணே அடுத்த தடவை வரையில இங்கிட்டு சென்றிலே போ, தலையிலே அடிக்குது மரம் பூரா. முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்மண்ணை சேகர், மணமேல்குடி அருண் பிரதர். இரண்டாவதாக கெருக்கள கோட்டை கள்ள பெரியான் ராசாத்தி அம்மாள். போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வளைவு சகதி சகதி சகதி. அந்த அவர் அந்த மாட்டானா காய்கறி கடைக்காரர். முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மின்மண்ணை சேகர் பையப்போ.
பைய போங்க பையன்.
இரண்டாவதாக இருக்கல கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் கண்காணி நினைவாக சுதாகர்.
போட்டு போட்டு போட்டு. அப்படியே மூணு மாட்டையும் விடுங்க.
அப்படியே போட்டுமா?
நான் இந்த மூணு மாட்டையும் விடுங்க. ஓரம் கட்டி விடுங்க, ஓரம் கட்டி விடுங்க.
மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். அனல் பறக்குது. நடைபெறுகிற சிறிய மாட்டில இருபத்தஞ்சு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறங்க.
அப்படியே ஓரம் கட்டி ஓரம் கட்டி விடுங்க, ஓரம் கட்டி விடுங்க.
வாங்க ஜீவா, காலையில வீட்டுக்கு தெரியாம நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டியா?
ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க. ஓரம் கட்டி விடுங்க பாஸ். போட்டு
ஜீவா நல்லா இருப்ப முன்னாடி. மூன்றாவதாக அறந்தாங்கி,
போட்டு பாஸ், போட்டு பாஸ், போட்டு.
யாரும் பார்க்கல, வேத்தட போவா.
போங்க போங்க போங்க. வேகத்தடெல்லாம்
நான்காவதாக இருக்கலக்கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் கண்காணி நினைவாக சுதாகர்.
போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
கம்பன் சேரி குத்தையா ஓட்டி வருகின்ற சாரதி கம்பன். அஞ்சு மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக், ஆறு ஏழு பை மாடு ஒன்னா தானே வருது. ஏன் அப்படி பண்றியா?
அந்த சைடு மாறி
பைக் ஓகி மாட்டு சேர்த்து விடுங்கயா, சும்மா போட்டுக்கிட்டு பைக் ஓகி அஞ்சா மாடு பின்னாடி ஒரு
போ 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 போ.
மாட்டை சேருங்க ஒன்னா பாவா.
ஏய்
கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க எல்லாரும். நீங்க கமிட்டி வண்டி அட்வான்ஸ் வந்தா தான் அவங்க வீடியோ கூட குறைச்சு எடுக்க முடியும். நீங்களும் ஒண்ணு அவங்களோட கிடந்தீங்கன்னா கஷ்டம் பாவம். அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் நல்ல முன்னாடி அட்வான்ஸ் வந்துருங்க. தற்பொழுது முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்மண்ணை சேகர், மணமேல்குடி அருண் பிரதர், மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன், நான்காவதாக இருக்கிற கோட்டை கள்ள பெரியான் ராசாத்தி அம்மாள் கண்காணி நினைவாக சுதாகர், கம்பன் சேரி முத்தையா அவர்களுடைய மாள். நான்காவதாக கொன்னக்காடு தமிழ்நீதி சந்தோஷ் பிரியன், ஐந்தாவதாக கழனி வாசல்
ஒண்ணு ஒண்ணு
நீலகண்ட பிள்ளையார் வாசு அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஆறாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ பிடாரிகாடு பிடாரி அம்மன். ஏழாவதாக தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். மொத்த பதிமூ கொஞ்சம் தள்ளிக்கங்க மாப்பிள, வேலை போறவங்களை விட்டுருங்க. சூப்பர். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் பச்சைத்துண்டு பாலா பட்டாங்காடு இளம் சாரதி சிலம்பரசன். இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்பண்ணை சேகர் மணமேல்குடி அருண் பிரதர். மூன்றாவதாக தற்பொழுது கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் கலை. ஏ இந்த பசுமாடு குறுக்க வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், கவனமா வாங்க. ஐந்தாவதாக தற்பொழுது எருக்கலக்கோட்டை கள்ளப்பெரியான் ராசாத்தி அம்மாள் கம்பன் சேரி முத்தையா கங்காணி நினைவாக சுதாகர். ஆறாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். ஆ நம்ம களத்தில் உள்ள திருப்பிக்கிறோம். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் காடு கிடக்கு கவனம். இரண்டாவதாக நாமண்ணா கொத்தமங்கலம் கே ஆர் மீன்மண்ணை சேகர் மணமேல்குடி அருண் பிரதேஷ். டாடா ஏஸ் கவனம், டாடா ஏஸ். தற்பொழுது மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம், நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன், ஐந்தாவதாக இருக்கல கோட்டை.
ஆ நின்றுங்க.
பச்சைக்கொடியில வருகை வேண்டி போங்க. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல், மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம், நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி.
வெயில் கொஞ்சம் மேலே ஏறிக்கிட்டு அடிக்காதீங்க.
பைய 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 எங்கே போறீங்க?
வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு. மூன்றாவதாக கொன்னக்காடு, இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு. மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். தற்பொழுது நான்காவதாக வைரிவையில் வீரமுனி ஆண்டவர் வேலியங்குடி.
போங்க போங்க முன்னாடி போங்க. பைய பைய போங்க அப்படியே அப்படியே பைய போங்க பைய போங்க பைய போங்க பைய போங்க
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மாட். சாயிற்று கடைக்கு கவனம். பதிமூணு, அடுத்து பன்னெண்டு. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் பச்சைத்துண்டு பாலா, பட்டாங்காடு இளம் சாரதி சிலம்பரசன்.
பைய போங்க பைய போங்க பைய போங்க.
ஒண்ணு கிடைக்கலாமே அவரு. இரண்டாவதாக கழனி வாசல். இரண்டாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் பாலசுந்தரம் கலை கார்போர்ட். மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் மூத்த சாரதி குப்புசாமி கரண். நான்காவதாக வைரிவயல். ஐந்தாவதாக S P Pattanam S M M Rafi கெசாரன் கோ. பிடாரிகாடு பிடாரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன்.
பைய பையா போட்டு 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 போட்டு.
பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுறாப்புல பைக் வாங்க, கார் லேசா போங்க. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு, மூன்றாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன், நான்காவதாக வைரிவயல் வீரமணி ஆண்டவர் வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனா. முதல் மாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்,
என்ன போடா உன் சட்டை நான் தான்டா கொடுத்தேன்.
இரண்டாவதாக கழனி வாசல்.
போட்டு பாஸ், போட்டு பாஸ். அப்படியே பைய, அப்படியே பைய, அப்படியே ஏய் பைய போங்க பாஸ், பைய போங்க.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக
போட்டு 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 பாஸ்.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு,
பைய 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 பைய.
பிடாரிகாடு பிடாரி அம்மன், ஐந்தாவதாக குன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியன்.
ஆ ஓகே
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் பச்சைத்துண்டு பாலா பட்டாங்காடு சிலம்பரச. ஒன்னு ரெண்டு மாடு தனி, மூணு நாலு மாடு தனி. வளைவு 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 பாலா பாலசுந்தரனே மாட்டை அமைக்கிங்க.
அட்வான்ஸ் போயிருங்க,
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனி வாசல், மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன், நான்காவதாக தற்பொழுது வைரிவயல்.
அட்வான்ஸ் போயிருங்க.
பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, போங்க முன்னாடி போங்க, பைக் போங்க, மாடு கூட வருது, பைக் போங்க.
பைய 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 அண்ணே பைய போனே. அண்ணே நீ பைய போனே.
வீடியோ எடுக்க விடுங்கப்பா, அவங்கள போட்டு படுத்தாதியப்பா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார். ஏய் ரெண்டாம் மாடு வந்துருச்சியா, மூணாம் மாடு. சொல்றா கேளுங்க, பைக் வாங்குங்க, மாட்டை சேர்த்து விடுங்கயா. ஏன் என்ன சூரியம் பண்ணி தொலைறியா? பைக் வாங்கியா மால சும்மா சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன் தமிழ்ல. மாடு வந்து சேர்ந்துருச்சியா, ஒழுங்கியா மால
பாசு பையவே போங்க பாசு.
மாட்டை கொண்டா சேரியா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஏ மூணாம் மாடு வந்து சேருது, சொல்ல கேட்கணும், மரியாதையா சொல்றேன், ஒதுங்கிக்கங்க. இரண்டாவதாக கழனிவாசல், மூன்றாவதாக Pidarikadu Pidari Amman, S P Pattanam S M M Rafi கெசாரன் கோ கார்போட்டோ கார்போட்டோ. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். மூணாம் மாடு வந்துருக்காங்க, அப்புறம் வந்துகிட்டே இருக்கிறியா, ஒதுங்கியா முதல்ல.
பைய போங்க பாசு.
ஆட்டோ கொண்டா சேர்க்கணுமே, சும்மா பைக்கை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறியா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு, மூன்றாவதாக Pidarikadu Pidari Amman S P Pattanam S M M Rafi கெசாரன் கோ, நான்காவதாக வைரிவயல் வீரமணி ஆண்டவர் கோதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், ஐந்தாவதாக கொன்னக்காடு தமிழ் நீதி சந்தோஷ் பிரியா. நாலு வண்டி தனியா. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு, மூன்றாவதாக Pidarikadu Pidari Amman S P Pattanam S M M Rafi கெசாரன் கோ, நான்காவதாக வைரிவயல் வீரமணி ஆண்டவர் வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனா.
பைய
ஓட்டு விரசு ஓட்டிக்கங்க ரெண்டு பேரும், சின்ன ரோடு கவனம், சாரதிகள் ரொம்ப கவனமா ஓட்டணும். கழனி வாசலா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா, வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலாவா, கழனி வாசல் பாலசுந்தரமா? சாரதிகள் விரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மாடு மறிச்சுக்க கூடாது, கவனம், சின்ன ரோடு, பரிசு அறிவிக்கவே மாட்டேன். டிராக்டர் கிடக்கு கவனம், தோப்பு கிட்ட டிராக்டர் கிடக்கு கவனம், முருகேசன் மாட்டை உள்ள சேர்த்துக்க. ஏய் மாடு கவனம், கார் குறைச்சு போங்க, டிராக்டர் கிடக்கு கவனம். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக கழனிவாசல். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
பைய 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 பைய
ஆரணா பண்ணுங்க, போக முன்னாடி.
முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல், மூன்றாவதாக பிடாரிகாடு. ஓட்டிக்க வருது. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக கழனிவாசல். வீடியோ கவனம், மாடு ஒன்னா வரும், ரெண்டு கம்பளம் ரெண்டு வீடியோ நிக்கணும். பைக் வாங்க, வீடியோ எடுக்கணும். முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பிடாரிகாடு. முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பிடாரிகாடு, மூன்றாவதாக கழனிவாசல். எல்லோ கோடு கவனம், வீடியோ கார்போ சேகனமோ சேகனமோ. முதலாவதாக தொட்டிச்சி அம்பாள், இரண்டாவதாக பிடாரிகாடு, மூன்றாவதாக கழனிவாசல், நான்காவதாக பைரிவயல். வேற ஒரு கட்டியா.